பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு என்றென்றும் ஆராதனையும் ஸ்துதியும் சுத்த நமஸ்காரம் உண்டாக்கப்படுவது.
எனது உடலை உண்ணும் எவர் பசியை அறிந்திடார், என்றும் எனது குருதி பருகும் எவரும் தாகம் தெரிந்திடார். நானே வானினின்று இறங்கி வந்த உயிருள்ள உணவு, இதை யாராவர் உண்டார் அவர் என்றுமே வாழ்வார், அவர் என்றுமே வாழ்வார். அழிந்து போகும் உணவிற்காக உழைத்திட வேண்டாம், என்றும் அழிந்திடாத வாழ்வு கொடுக்கும் உணவிற்கே உழைப்பீர். வானினின்று இறங்கி வந்த உயிருள்ள உணவு, இதை யாராவர் உண்டால் அவன் என்றும் வாழ்வான், அவன் என்றுமே வாழ்வான். நமது வலிமை ஆகிய கடவுளை மகிழ்ந்து பாடுங்கள்.
என் மக்கள் என் குரலுக்கு செவிசாய்க்கவில்லை, இஸ்ராயேல் எனக்கு பணியவில்லை. எனவே அவர்களை தங்கள் எண்ணங்களின்படியே நடக்குமாறு அவர்களின் கடின இதயங்களிடமும் அவர்களை விட்டுவிட்டேன். என் மக்கள் எனக்கு செவிசாய்த்திருந்தால், இஸ்ராயேல் தான் காட்டிய வழியில் நடத்திருந்தால் எவ்வளவு நலமாயிருந்திருக்கும். ஆண்டவரை வெறுப்போர் அவர் முன் கூனி குறுவர், அவர்களது தண்டனை காலம் என்றென்றுமாயிருக்கும்.
நமது வலிமையாகிய கடவுளை மகிழ்ந்து பாடுங்கள்.
அல்லேலூ அல்லேலூ அல்லேலூ
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூ.
மனிதர் அப்பத்தினால் மட்டுமல்ல, மாறாக கடவுளின் வாய் சொல் ஒவ்வொன்றிலும் வாழ்வர். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
அதிகாரம் பதினான்கு, திருவசனங்கள் பதிமூன்றிலிருந்து இருபத்தி ஒன்று வரை. அக்காலத்தில் திருமுழுக்கு யோவான் கொலையுண்டதை கேள்வியுற்ற இயேசு அங்கிருந்து புறப்பட்டு படகிலேறி பாலை நிலத்தில் உள்ள இயேசு தனிமையான ஓர் இடத்திற்கு சென்றார். இதை கேள்விப்பட்ட திரளான மக்கள் ஊர்களிலிருந்து கால்நடையாக அவரை பின்தொடர்ந்தனர். இயேசு அங்கு சென்றபோது பெருந்திரளான மக்களை கண்டு அவர்கள் மீது பரிவு கொண்டார். அவர்களிடையே உடல் நலமற்றிருந்தோரை குணமாக்கினார். மாலையானதும் சீடர் அவர்களிடம் வந்து, இவ்விடம் பாலை நிலமாயிற்றே, நேரமும் ஆகிவிட்டது, ஊர்களுக்கு சென்று தங்களுக்கு தேவையான உணவு வாங்கிக் கொள்ள மக்கள் கூட்டத்தை அனுப்பிவிடும் என்றனர். இயேசு அவர்களிடம், அவர்கள் செல்ல வேண்டியதில்லை, நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள் என்றார். ஆனால் அவர்கள் அவரை பார்த்து, எங்களிடம் இங்கே ஐந்து அப்பங்களும் இரண்டு மீன்களும் தவிர வேறு எதுவும் இல்லை என்றார்கள். அவர், அவற்றை என்னிடம் கொண்டு வாருங்கள் என்றார். மக்களை புல் தரையில் அமருமாறு ஆணையிட்டார். அவர் அந்த ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் எடுத்து வானத்தை அண்ணாந்து பார்த்து கடவுளை போற்றி அப்பங்களை பிட்டு சீடர்களிடம் கொடுத்தார். சீடர்களும் மக்களுக்கு கொடுத்தார்கள். அனைவரும் வயிறார உண்டனர். எஞ்சிய துண்டுகளை பனிரெண்டு கூடைகள் நிறைய எடுத்தனர். பெண்களும் சிறு பிள்ளைகளும் நீங்கலாக உணவு உண்ட ஆண்களின் தொகை ஏறத்தாழ ஐயாயிரம். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Give them something to eat yourselves. நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள். இறையேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, இந்த ஞாயிற்றுக்கிழமைக்கு பிறகு வருகின்ற இந்த திங்கட்கிழமை வாசகம் இந்த மன்னாவை நற்கருணையை பற்றியது. ஐந்து அப்பங்களும் இரண்டு மீன்களும் பலுகி பெருகியது. இது நற்கருணையை நமக்கு இன்னும் ஆழமாக சிந்திக்க, தியானிக்க, ஜெபிக்க உதவுகிறது. யூக்கரிஸ்ட் ப்ரீஃபிகர்ட், நற்கருணையினுடைய முன்னோட்டம். ஐந்து is equal to five thousand, ஐந்து ஐயாயிரமாக, ஐந்து பலுகி ஐயாயிரமாக.
வல்லவன் கைப்பட்டால் புல்லும் ஆயுதமாகும். இந்த அனுபவங்களை நாம் உள்ளத்துக்குள் அசை போட்டோம் என்றால் இப்படி நற்செய்திக்கு அது விளக்கமாக அமையும். ஆகவே இயேசு மாக்காவியத்திலிருந்து பாருங்கள், அவர் எழுத்தாக மட்டும் அல்ல எண்ணாகவும் இருந்தார். இயேசுவின் சிலுவை மனிதரை ஒன்று சேர்க்கும் கூட்டல் குறி சேர்த்தது. இயேசுவின் கொள்கை பாதையை வகுக்கும் குறி வகுத்தது. பழிகளை கழித்து விட்டது அவருடைய இரக்கம். ஐந்தை ஐயாயிரமாய் பெருக்கியது அவருடைய அன்பு. நம்ம கிட்ட நிறைய இந்த மேத்தமேட்டிக்கல் சிம்பிள்ஸ், அந்த சிம்பிள்கள் எல்லாம் இயேசுவுக்கு அடையாளமாக இருக்கிறது. இந்த சிலுவை அடையாளத்தை பிளஸ் என்ற குறி, அது ஒரு கூட்டல் குறி. ஆனால் சிலுவை என்று சொல்லும் பொழுது அதனுடைய அர்த்தம் வேறு. ஆகவே இந்த நியூஸ் படிக்கிறவங்களுக்கு வெளிநாட்டுல போய் டிவியில பார்த்தோம்னா அந்த கார்னர்ல அந்த சைன் லாங்குவேஜ்ல பேசிட்டு இருப்பாங்க கையால. ஆகவே இந்த சங்கேத மொழிகளில் சொல்பவர்களுக்கு இயேசு என்று சொன்னால் எப்படிப்பட்ட ஒரு சங்கேத குறியை சொல்லுவார்கள் தெரியுமா? இந்த கையில இப்படி காட்டுவாங்களாம். கையில் நமக்காக காயப்பட்டவர். ஏன் இயேசுனா அப்படி சிலுவை அடையாளம் காட்டலாம் அல்லவா? இல்ல, அது கூட்டல் குறியை காட்டக்கூடியது. நமக்காக காயப்பட்டவர். ஐந்தை ஐயாயிரம் ஆக்கியது, பெருக்கியது அவருடைய அன்பு. Offer God your five loaves and two fish and let him do the rest. உன்னிடம் என்ன இருக்கிறதோ ஆண்டவரிடம் சமர்ப்பி, ஆண்டவர் மீதி படி அளப்பார். இது ஒரு நல்ல டெக்னிக், நிறைய பேருக்கு தெரியாது. என்ன டெக்னிக் தெரியுமா? ப்ராட்டஸ்டன்ட் இருந்து நான் கத்துக்கிட்டேன். ஒரு மக்கள்கிட்ட இருந்து எப்படி தெரியுமா காணிக்கை வாங்குறது? என்கிட்ட ஒண்ணுமே இல்லை கொடுனா யாரும் கொடுக்க மாட்டாங்க. நீ கொடுனா யாரும் கொடுக்க மாட்டாங்க. நீ என்ன சொல்லணும்? என்கிட்ட இவ்வளவுதான் இருக்கு, எனக்கு இவ்வளவு வேணும் கொடுங்க, கொடுப்பாங்க. நல்ல உதாரணம், எட்டரை லட்சம் பசிலிக்காவில ஜெனரேட்டர் வாங்கணும். மக்கள்கிட்ட என்ன சொல்ல தெரியுமா? என்கிட்ட ஐம்பதாயிரம் இருக்குது, ஐம்பதாயிரம் அட்வான்ஸா அனுப்பிட்டேன் கம்பெனிக்கு, நீ எட்டு லட்சம் வேணும் கொடுங்க, கொடுத்தாங்களே. இதை விடுத்து என்கிட்ட காசே இல்லை, அன்பு மக்களே காசு கொடுங்க, ஒரு பைசா கொடுக்க மாட்டாங்க. உன்னுடைய கான்ட்ரிபியூஷன் என்ன? உன்னால் என்ன செய்ய முடியும்? நீ எவ்வளவு தூரம் உன்னால் கொடுக்க முடியும்? என்னால் இவ்வளவுதான் கொடுக்க முடியும், எனக்கு ஏற்றது. மீதியை நான் உதவியாக எதிர்பார்க்கிறேன். கிடைக்கும். பணத்தளவில் தாராளம் வேண்டும். Offer God your five loaves and two fish and let him do the rest. நீ உன்னுடைய ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் கடவுளுக்கு காணிக்கையாக்கு, மற்றவற்றை அவர் செய்து முடிப்பார். பிளஸட் மதர் தெரேசாவுடைய ஜெபம். I am nothing, Jesus is everything. I do nothing of my own, He does it. I am God's pencil, a tiny bit of pencil with which He writes what He likes. God writes through us, and however imperfect instruments we may be, He writes beautifully. Blessed Mother Teresa, Saint Mother Teresa. Now, நான் ஒன்றுமில்லை, இயேசுவே எல்லாம். நானாக எதுவும் செய்யவில்லை, அவர் செய்கிறார். நான் கடவுளின் பென்சில். இச்சிறிய பென்சிலால் அவர் விரும்புவதை என் வழியாக எழுதுகிறார். எவ்வளவு குறைபட்ட கருவியானாலும் அவர் அழகாக எழுதுகிறார். Little I in the hands of Jesus is always much. May we give the little we have in our hands into the hands of Jesus so that he might multiply and satisfy our need. நான் மிகச் சிறியதாயினும் இயேசுவின் கையில் மிகப் பெரியதே. நாம் நம் கையில் உள்ள சிறியவனவற்றை இயேசுவின் கையில் கொடுத்தால் அவர் அதனை பல மடங்காக்கி நம் தேவைகளை நிறைவேற்றுவார். அற்றார் அலிபச தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள் வைப்புழி. கடவுள் அடைஞ்சாலும் சரி, செத்து போனாலும் சரி, ஆதார் கார்டு தேவை அப்படின்றதுக்கு திருக்குறளே கொடுத்தாங்க. அப்படி அற்றார் அடிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள் வைப்புழி. இருக்கக்கூடியதிலே மிகச் சிறந்தது எது? பிறருடைய பசியை தீர்த்தல். அந்த பசி ஒன்று தாங்க போதும்னு சொல்லும், வேற எதுவுமே போதும்னு சொல்லாது. காசு வேணுமா? இன்னும் வேணும். கார் வேணுமா? இன்னொரு கார் வேணும். இப்படி மேலே மேலே போய்கிட்டே இருக்கும். சாப்பாடு போட்டு பாருங்க, நல்லா சாப்பிட்ட பிறகு இன்னும் கொஞ்சம், இன்னொரு இட்லி, ஆ போதும், நிறைஞ்சு போச்சு. அது ஒண்ணுதான் போதும்னு சொல்லும். மேலும் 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 என்று மனித எண்ணம் ஆசைப்பட்டு கொண்டே இருக்கும். இந்த உணவு கொடுப்பது என்பது மிக பெரிய ஒரு பாக்கியம். தவித்த வாய்க்கு தண்ணீர் கொடுக்க வேண்டும், உடை கொடுக்க வேண்டும், உண்மைதான். பாத்திரம் அறிந்து பிச்சை எடு. ஜெபம். முழந்தாள் இருப்போம். Lord Jesus Christ, you satisfy the deepest longings of our hearts and you feed us with the finest of wheat. Psalm eighty-one sixteen. Fill me with gratitude for your blessings and give me a generous heart that I may freely share with others what you have given to me. ஆண்டவராகிய இயேசுவே, நயமான கோதுமையை உணவாக கொடுப்பேன், உங்களுக்கு மலை தேனால் நிறைவளிப்பேன். சங்கீதம் எண்பத்தி ஒன்று பதினாறு என்பதற்கேற்ப என் அடிமன தேடல் யாவற்றையும் நிறைவாக்கின்றீர். உமது ஆசீர்வாதங்களுக்கும் நன்றி உணர்வோடு இருக்கவும் உம் அருள் வரங்களை பிறருடன் பகிர்ந்து கொள்ளவும் அருள்வீராக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
மண்ணிற்கு விண்ணதன் காணிக்கை, மேகங்கள் சிந்திடும் நீர்த்துளியோ, கண்ணீர்க்கு ஏதுவோ காணிக்கை, கடவுள் படைப்பின் மாட்சிமை. கண்ணீர்க்கு ஏதுவோ காணிக்கை, கடவுள் படைப்பின் மாட்சிமை. மண்ணிற்கு விண்ணதன் காணிக்கை, மேகங்கள் சிந்திடும் நீர்த்துளியோ. இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, எங்கள் மேல் சிநேகமாயிரும். மரியாயின் மாசற்ற இருதயமே, எங்கள் இரட்சணியமாயிரும். புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சகல புனிதர்களே, தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். நித்திய
ஸ்துதிக்குரிய
பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே இயேசுக்கே மரியே வாழ்க.
ஆமென். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க.